Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான அரைக்கீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது செய்யறதுக்கு ரெண்டு பத்தே நிமிஷம் போதும். சட்டுன்னு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் அரைக்கீரையை எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கீரையை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கீரை. இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் அதிகமாக சேர்த்தோம்னா டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்காக இப்போது நான் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரக சீரகம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள புண்களை வந்து ஆற்றும். அதனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம நறுக்கி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய அரைக்கீரையை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரையை நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைக்கீரை பொரியல் செஞ்சு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாவது வச்சு விடலாம். சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அவ்வளோ நல்லது அரைக்கீரை. பாருங்கள், கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக தண்ணி தேவை கிடையாது. கீரையிலேருந்து அதிகமாக தண்ணி வரும். அதுக்காக பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரை வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றுக்க தண்ணியெல்லாம் வந்து கீரை வந்து இழுத்துக்குச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து உப்பு உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான அரைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரைக்கீரை பொரியல் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லியுமே வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து கீரை எடுத்துக்கிறது அவசியம். இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.